வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தான் வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Ertiga 7 seater தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபர்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தர்றாங்க. அது இல்லாமல் ரேட்டு நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நாங்கள் சொல்கிற ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, அதுலேருந்து நீங்கள் குறைச்சி வாங்கிக்கலாம். உங்களுக்கு 2 ஆஃபர் இருக்குது. ஒன்று 2 கிராம் கோல்டு காயின் நீங்கள் வாங்கிக்கலாம், அதே டயத்தில் வண்டியோட ரேட்டையுமே குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2022 மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 3 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ஒரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, roof AC எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. செலவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியை ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நீங்கள் விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 2022 மாடல், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2 கிராம் கோல்டு காயினும் ஃப்ரீயாக தருவாங்க. வாங்க இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். அதே மாதிரி வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் அவங்ககிட்ட தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் இருக்குது. திருப்பத்தூர்னா நம்ம வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர். திருப்பத்தூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே பாலம் ஏறி இறங்கணும்னு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங் இருக்குது. ஸோ அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குங்க, ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங். ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கு பார்க்குறோம். சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. TN 32. So வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2022 மாடல் Maruti Suzuki Ertiga 7 சீட்டருங்க. ஒரு 7 பேர் போகிறதுக்கான அருமையான வண்டி. மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். அதே மாதிரி ரீசேல் வேல்யூமும் அதிகங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் இப்போ வாங்கிட்டு பின்னாடி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அது இல்லாமல் 2022 மாடல் லேட்டஸ்ட் வண்டிங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணும். ஃப்ரண்ட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. லேட்டஸ்ட் வண்டி தான். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா தக தகன்னு இருக்குது. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 90% இருக்கும். அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் வேறு லெவலுங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது.
வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். உள்ள நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஸோ டியூஎல் ஏர் பேக்கோட வர வண்டிங்க. முன்னாடி 2 ஏர் பேக் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்பில்ட்டு ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஒரிஜினல் சீட் கவர். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. ஒரு ஷோரூமில் எடுத்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குமோ அந்த கண்டிஷன் தான். வண்டி க்ளீனாக இருக்குங்க. வேறு லெவல் இன்டீரியர், எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பர். எல்லா வண்டியுமே சும்மா க்ளீனாக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 40-50% இருக்கும். பெட்ரோல் வண்டி, மாருதி சுசுகி ertiga. ஸோ பாருங்கள், நூடுல்ஸ் மேட்டு எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் கால் வச்சாலும் உங்களுக்கு அந்த காரில் வந்து அழுத்தம் இருக்காது. 7 பேர் உட்காரதுக்கான ஒரு சூப்பரான செட்டப்புங்க. முன்னாடி 2, நடுவில் ஒரு 3, 5, அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு 2. ஸோ மொத்தம் 7 பேர் உட்காரலாம். இன்டீரியர் பாருங்கள், சூப்பரான ஒரு இன்டீரியருங்க. ரூஃப் ஏசி வந்துடும். ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. Maruti Suzuki Ertiga smart hybrid, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். TN 32. So boot பாருங்கள், நல்ல பெரிய பூட், நிறைய லக்கேஜ் வைக்கலாம். பழைய ertiga கம்பேர் பண்ணும்போது இந்த ertiga நிறைய பூட் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய நீங்கள் ஸ்பேஸ் இருக்க வைக்கலாம். உள்ள இன்டீரியர் பாருங்கள், என்னம்மா இருக்குன்னா வேறு லெவலுங்க. அருமையான ஒரு வண்டி. ஸோ இன்டீரியர் சூப்பருங்க, தெளிவான இன்டீரியர். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி வண்டியோட ரீசேல் வேல்யூமே அதிகங்க. நீங்கள் எப்போ விற்றாலும் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். மைலேஜும் 17-18 கிலோமீட்டர் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி 2 ஓனர் இருக்காங்க. ஸோ இந்த டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனு. டிரைவர் கேபின் பார்க்கலாம். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். நூடுல்ஸ் மேட்டு. ஸோ சூப்பரான வண்டி. வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். Driver and co passenger air bag வந்துடும். 82,410 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செம்மையான வண்டிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் குவாலிட்டியான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பாருங்கள் என்னமா இருக்குண்ணா. ஒரு 7 சீட்டர், ஒரு 7 பேர் போகிறதுக்கான அருமையான வண்டி.
இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,30,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தருவாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 9 லட்சம் வரைக்கும் உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் ஒரு 9 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 10,30,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.